தன்னுடைய வாழ்நாளை பொதுப்பணிக்கென அர்ப்பணித்து வாழும் உதவும் தலைவர் சந்திரசேகர் அவர்கள் சிறப்பு செய்யப்படுகின்றார். சந்திரசேகர் ஐயா பற்றி சொல்லணும்னா, நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு எண்பத்தி நாலுலேருந்து அவரை அறிவேன். நானும் அவரும் ஒரு பக்கத்து பக்கத்து கடைகள் தான். கிட்டத்தட்ட அந்த வணிகத்தில் அவர் எந்த அளவுக்கு உச்சிக்கு போகணுமோ அந்த அளவுக்கு போனார். சாதாரணமாக அந்த ஒரு வணிகம் அது. அதாவது லைனில் போய் கொள்முதல் பண்ணுறது என்பது சாதாரணமான செய்தி அல்ல. அதை உருவாக்கி அவர் பண்ணார். அந்த திரை துறையிலே இருந்திருந்தால் அவர் நிறைய வளர்ந்துருப்பார். அப்போ வந்து நேதாஜி மார்க்கெட்டில் நேதாஜி மார்க்கெட்டில் வந்து இந்த லேபர் பிரச்சனை, தொழிலாளர் துறை வந்து கடையெல்லாம் மூட சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் வந்து என்னாச்சுன்னா கடையெல்லாம் மூட்டு ஓடுவாங்க நம்ம வியாபாரிங்கெல்லாம், ஞாயிற்றுக்கிழமை கேஸ் போட்டு போகிறாங்க. அந்த நேரத்தில் எனக்கு ஒரு என்ன யோசனை வந்ததுன்னா, இவ்வளோ முதலீடு போட்டு இவ்வளோ ஒரு முதலாளி மாதிரி ஓடுறா, ஒரு ஆள் வரோம் அவனை பார்த்துன்னு எல்லாம் ஓடுறாங்க கடை மூட்டு, அதனால் சுத்தமாக எல்லாருமே கடை மூட்டை நல்லாயிருக்கும் இல்லையான்ற மாதிரி ஒன்று பண்ணேன். சங்கம் தொடங்கணும். அப்போ தான் ஏற்கனவே இருந்தது. ஆனால் அந்த சங்கத்தை வந்து புதுப்பித்தல் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு நேதாஜி மார்க்கெட். அப்போது ஐயா தான் முதல் செயலாளராக ஆனார். அந்த செயலாளருக்கு அப்புறம் அதே நேரத்தில் எனக்கு ஒரு இலக்கியம் எனக்கு ஒரு இலக்கியம் தமிழ் ஆர்வம், பகுத்தறிவு கொள்கை எல்லாம் வந்து அவர்கிட்ட இருந்து வந்தது தான் எனக்கு. இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம அவர் முழுமையாகவே அதில் வந்து இரத்த தானத்தில் இது எத்தனையோ உயிர் காப்பாற்றப்பட்டிருக்குது அவரால். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு இன்றைக்கு இருபத்தி நாலு, நாற்பது ஆண்டுகள். நாற்பது ஆண்டுகளில் எத்தனை பேரோ கண்ணொளி வழங்கியிருக்காரு, எத்தனை பேருக்கோ இன்னுயிர் காப்பாற்றிருக்காரு அவர். இதில் அந்த பணியை வந்து இன்னொரு செய்தி என்னன்னு நம்ம வேலூர் மாவட்ட வெல்லமண்டி வியாபாரிகள் சங்கம் செய்து கொண்டிருப்பது என்பது மிக அரிதான ஒரு பெரிய செய்தி. அதற்கான ஆண்டுதோறும் நன்கொடையாக நமது ஜவுளி வியாபாரி சங்கத்தின் சார்பாக ஐம்பதனாயிரம் ரூபாய் ஆண்டுதோறும் அவர்கள் நாங்கள் வழங்கி கொண்டிருக்கோம். அதே மாதிரி எல்லா வணிக சங்கம் சேர்ந்து வழங்கும்போது அந்த பணி சிறப்பாக அமையும். இதில் சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கண் கண் ம புறை எடுக்கிறது, அறுவை சிகிச்சை பண்ணுறது எல்லாம் முப்பதாயிரம் ரூபா க கண்ணாஸ்பத்திரி போனால். ஆனால் வெள்ளமண்டியில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அழைச்சின்னு போய் சாப்பாடெல்லாம் போட்டு அவங்கள கிட்டேருந்து கூட்டு வந்து அரவிந்த் மருத்துவமனைக்கு போயிட்டு. ஆனால் ஐயா வந்து வாராந்தோறும் பண்ணுறார். நம்ம டவுன் ஹாலில் வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை கண் புரை எடுக்கு முப்பதனாயிரம் ரூபா ஆகும் ஒரு ஆளுக்கு. ஏழைப்பட்டவங்க என்ன பண்ணுவாங்க, அது பண்ணுறாங்க. அதனால் இந்த மாதிரி செய்கிறவர்களை ஊக்குவிக்கணும் ரொம்ப நாள் எண்ணம், அதுக்கான வாய்ப்பு இன்றைக்கு கிடைத்திருக்கிறது. நமது உதவும் உள்ள சந்திரசேகர் அவர்களுக்கு. அடுத்து நூற்றி பதினான்கு முறை குருதிதானம் செய்த திரு தினகரன் அவர்களுக்கு.
அடுத்து தொண்ணூற்றி நான்கு முறை குறிதானம் செய்த திரு பாலு அவர்கள்.
மாலை கொடுப்பா, மணி மாலை கொடுப்பா. பிரிச்சு வைப்பா, இங்கே பிரிச்சிருக்கு பாரு.
தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்புடைய திருப்பத்தூர் மாவட்டத்தினுடைய பொருளாளர் எங்கள் மதிப்புக்குரிய செந்தில் முருகன் அவர்களுக்கு ஐம்பது முறை குறிதானம் செய்ததற்கு. எல்லாரும் மாலை போட்டு ஒரே ஒரே வச்ச நிற்கல. ஒரு ஏற்புரையாக ஒரு ஐந்து நிமிடம் திரு சந்திரசேகர் அவர்கள்.
விழா தலைவர் உள்ளிட்ட அவையோர் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்று இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதிலே நான் பெருமைப்படுகிறேன், பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நல்ல வாய்ப்பை நல்கிய உங்கள் அனைவருக்கும் முதலில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு பொதுக்குழு கூடியிருக்கிறது. இருந்தாலும் தொண்டுக்கு முதன்மை அளித்து முதல்ல தொண்டு செய்தவர்களை எல்லாம் பாராட்டி அதன் பிறகு பொதுக்குழுவை நீங்கள் தள்ளி வைத்திருக்கிறீர்கள் என்றால் அது உண்மையிலேயே உங்களுடைய பெருந்தன்மையை காட்டுகிறது. அதற்காக உங்கள் அனைவருக்கும் முதல்ல நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நான் ரொம்ப பெருமைப்படுறேன். ஞானவேல் கடையும் என் கடையும் பக்கத்து பக்கத்து கடை தான். அந்த சமயத்தில் அவர் சொன்னது போல் தொழிலாளர் நலத்துறை மட்டும் இல்லை, விற்பனை வரி அலுவலர்கள் கூட வருவாங்க. அப்போ அப்பொழுது ஆரணியில் பலராம நாயுடு தான் ரொம்ப, இப்போ எப்படி நம்ம விக்ரமராஜ ஐயா தெரியுமோ எங்களுக்கெல்லாம் தெரிஞ்சவர் பலராம் நாயுடு தான். அவர் தான் துணிச்சலாக அங்கே சிறப்பாக செய்வார்னு சொல்லிட்டு ஞானவேல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் நாங்கள் இந்த எஃப் வரிசை இருக்கோம் கடைகள், அது வரலும் முதல்ல ஞாயிற்றுக்கிழமையான கடையை மூடுவோம்.
அப்படின்னு தொடங்கி, அதுக்கப்புறம் நேதாஜி அங்காடி முழுவதுமாக சேர்ந்து வேலூர் வணிகர்கள் சங்கம் என்று நாம் தொடங்கி அதை விடி சண்முகம் இருந்தார் அப்போது, அவர் தான் தலைவர். அப்படி தொடங்கிய அதில் நான் செயலாளராக ஒரு தொடக்கப்பள்ளி ஆசிரியரை போல தொடங்கிய அந்த அமைப்பு இன்று பல்கலைக்கழகம் போல வளர்ந்து அதற்கு ஞானவேல் அவர்களெல்லாம் முதன்மையான நிலையிலிருந்து பார்க்கும் பொழுது நான் உண்மையிலேயே ரொம்ப பெருமைப்படுகிறேன். அது மட்டும் இல்லை, செந்தில் மட்டும் வணிகர் சங்கத்தை சேர்ந்தவர் இல்லை, நான் வந்து ஐம்பத்தி ஆறு முறை அறுபத்தஞ்சு வயசு வரலும் ரத்த தானம் பண்ணியிருக்கிறேன். நம்ம தினகரன் இருக்கிறார் பாருங்க, அப்பொழுது ரத்த தானம் கொடுத்த புதுசில் அதில் ஆர்வம் அதிகம். தங்கத்திலே அது பொத்தானோ என்னமோ செய்து போட்டிருந்தீங்கல்ல ரத்தத்துளி. அப்படி என்னை கேட்டிங்கனாக்கா இன்னைக்கு தினகரன் அவர்களுக்கு ஒரு பெரிய கட் அவுட் வச்சுருக்கணும். உண்மையான கதாநாயகன் யாருன்னா அவர்தான். அதே போல் ஐம்பது முறை கொடுத்தார் பார், அவருக்கு நூற்றி பதினாலு முறை கொடுத்த இவர் தொண்ணூற்றி நாலு முறை ரத்த தானம் பண்ணியிருக்கிற பாலு, நாங்கள் பிஸ்கெட் என்கிற பாலு. அப்பொழுது அவர் பிஸ்கெட் வியாபாரம்லாம் பண்ணிட்டு இருந்தார். இவர்களெல்லாம் கொடுக்க தொடங்கியவர்கள் அவர்கள் மற்றவர்களை கொடுக்க வைக்கின்ற அளவிற்கு ஊக்கம் பெற்று நிறைய பேருக்கு செய்திருக்கிறாங்க. அதில் பாலு சொல்லணும்னா அவரால் யாருக்கெல்லாம் ரத்தம் கொடுத்தாங்களோ கொடுத்தவர்கள் பெற்றவர்கள் ரெண்டுத்தையுமே ஒரு குடும்ப உறவாக இன்று வரை பேணி பாதுகாத்து வருகிறார். அவருடைய வீட்டு திருமணத்தில் அவர்களையும் உறவு போல அழைத்து அவர்களை ஒரு குடும்ப உறவாக இன்று வரை பேணி பாதுகாத்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் ரத்த தானம் செய்த பொழுது ஒரு அம்மா வந்து சொன்னதை கேட்டால் ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்தது. இன்றைக்கி இந்த பூவும் பொட்டும் இந்த தாலியும் நிலைச்சிருக்குதுன்னா யாரோ ஒருத்தர் ரத்த தானம் பண்ணி எங்களை காப்பாற்றியதால் தான். இன்னொரு தாய் இன்றைக்கி என் குழந்தை உயிரோடு இருக்கிறாருன்னா யாரோ ஒருத்தர் ரத்த தானம் செய்ததுனால தான், இல்லையா? ஆகவே இன்றைக்கி பேசும் பொழுது திருமண நிகழ்ச்சிகள் கூட செய்யலான்னு சொல்லிட்டு மருத்துவர் அம்மா சொன்னாங்க. மருத்துவர் அம்மாவுக்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன், என்னுடைய மகன் மகள் திருமண வரவேற்பில் பாட்டு கச்சேரி வைக்கல, இரத்த தான முகாம் நடத்தி திருமண அழைப்புதழிலே போட்டோம். மொய் எழுதாதீங்க, பரிசு கொடுக்காதீங்க, இரத்த தானம் செய்யுங்க, முதல்ல மணமக்கள் இரத்த தானம் செய்து தொடங்கி வைப்பார்கள் அப்படி என்று தான் ரெண்டு திருமணத்தையுமே நடத்தி இருக்கிறோம். இதுக்கும் ஒரு படி மேலே போய் குடியாத்தில் இருக்கிறார் பாருங்க, ஜவுரிலால் அம்பாலால் குரூப்ஸ். அவர் தந்தையார் இறந்த பொழுது நீங்கள் வரும் மாலை அணிவித்து உங்களுடைய இரங்கலை தெரிவிப்பதை விட பல உயிர்களை காப்பாற்றுகின்ற இரத்த தானம் செய்து உங்களுடைய இரங்கலை காப்பாற்றுங்கள் என்று செய்தித்தாள விளம்பரம் கொடுத்ததை நடத்தியிருக்கிறார். சரிதானுங்களா? ஆகவே ஒரு வணிகத்தில் இருக்கிற நம்ம வணிகர்களுக்குடைய முன்னேற்றம் மட்டும் இல்லை, சமுதாயத்தினுடைய முன்னேற்றமும் முக்கியம் என்று கருதி இன்றைக்கு இவர்களை எல்லாம் மேடையில் அமர வைத்து பாராட்டு தெரிவித்திருக்கின்றது. என்னை கேட்டிங்கன்னா தமிழ்நாடு இந்தியா முழுக்கக்குமே இது ஒரு நல்ல எடுத்துக்காட்டு. அதே போல் கண்தானம், இறந்த உடனே அவர் எவ்வளோ பெரிய தொழிலதிபராக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய பதவியில் இருந்தவராலும் சரி, இறந்த உடனே பேரு கூட இல்லை, பாடியை பணத்தை எப்போ எடுக்க போகிறாங்க, அவ்வளோதானே. அது மண்ணாக போக போகுது, இல்லைன்னா சாம்பலாக போக போகுது. ஆனால் அதற்கு முன்னே ஒரு சின்ன மூக்குத்தியோ இல்லை காலில் இருக்கிற மெட்டியோ எதுவுமே இல்லாமல் திறந்த மேனியாக தான் நம்ம புதைக்கிறோம், இல்லை எரிக்கிறோம். ஆனால் விலை மதிப்பு இல்லாத இரண்டு கண்கள், அது எரிக்க வேண்டுமா இல்லை மண்ணாக வேண்டுமா, இல்லையா? அதை வந்து நம்ம எல்லாருக்கும் தானம் கொடுத்தாக்கா ரெண்டு பேருக்கு பார்வை கிடைக்கும். இப்போ தொழில்நுட்பத்தினால இன்னும் நிறைய பேர் கூட அதை கொடுக்கறதுக்கு வேண்டிய வாய்ப்புகள் அதிகமாயிட்டு வருது. முன்னெல்லாம் ரத்த தானம் செய்தால் நான் ஒருத்தர் கொடுத்தாக்கா ஒருத்தர் தான் காப்பாற்ற முடியும். இப்பொழுது செல் செப்பரேஷன் சொல்லிட்டு அதை வெள்ளை அணுக்கள், சிவப்பணுக்கள், பிளாஸ்மா, பிளேட்லெட்ஸ் இப்படி பிரித்து பல உயிர்களை காப்பாற்ற முடிகிறது. என்னை கேட்டிங்கனாக்கா முதல் தொண்டு நிறுவனம் எதுன்னு கேட்டீங்கன்னா கடை தான். வியாபாரிகளும் தொண்டர்கள் தான். என்னை கேட்டிங்கன்னா காஷ்மீரில் இருக்கிற ஆப்பிள் இங்கே கிடைக்குதுன்னா எப்படி முடியுது இல்லையா? எங்கேயோ விளைகின்ற பொருள் நமக்கு இங்கே கடையில் கிடைக்குதுன்னா அதுக்கு பேர் சர்வீஸ் தான். என்னை கேட்டீங்கன்னா தொண்டு தான். என்னை கேட்டீங்கன்னா ஒவ்வொரு கடையுமே ஒரு என்ஜிஓ தான். ஒவ்வொருத்தருமே தன்னார்வலர்கள் தான், வாலண்டியர்ஸ் தான். அதில் நாம் மக்களுக்கு செய்கின்ற பெரிய தொண்டு. ஆகவே நம்ம செய்கிற வியாபாரமே பெரிய தொண்டு. நாங்கள் வந்து பலராம நாயுடை பார்த்து வியந்த காலம். அப்போ நான் எவ்வளோ நான் சொல்லிட்டேன்ல, நான் அப்போவே தொடக்கப்பள்ளி ஆசிரியர் மாதிரி தானே. இப்பொழுது என்னை பார்த்தீங்கன்னாக்கா ஆறு மாதம் கா காடும் ஆறு மாதம் நாடு ஆண்டார் யார்? விக்ரமாதித்தன். கேள்விப்பட்டிருக்கோங்க கதையில், புராணத்தில். வீரபாண்டியன் வரலாற்றில் இருக்கிறார். ஆனால் இப்போ நம்ம எல்லாருக்கும் பெரிய ராஜாவாக இருக்கிறாரு விக்ரமராஜா இல்லையா?
எனக்கு தெரிஞ்ச அவருக்கு என்ன தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை, ஆனால் எனக்கு தெரிஞ்சதுலேருந்து என் பார்த்த கண்ணுக்கு அழும்பு இல்லாத அப்படியே தான் இருக்கிறார் இல்லையா? அதே வேகமும் சுறுசுறுப்பும் இல்லையா, துடிப்போடு இருக்கிறார். ஆகவே இதை கட்டி எடுத்துட்டு போகிறது மிகப்பெரிய இது, நிர்வாகம் பண்ணுறது தொடர்ந்து, அதுவும் தொய்வு இல்லாமல். ஆகவே நாம் பெரிய மாற்றங்களை கொண்டுட்டு வர முடியும்னா நீங்கள் நினைத்தால் கண்டிப்பாக எதையும் சாதிக்க முடியும் இல்லையா? ஆனாலும் என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன், நீங்கள் உங்களுடைய தொழில் தான் முதன்மையானது. தொழில் நல்லா இருந்தால் தான் உங்களுடைய குடும்பம் நன்றாக இருக்க முடியும். ரெண்டாவது, குடும்பத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. மூன்றாவது தான் இந்த தொண்டு இது போல செயல்களுக்கு செய்தீங்கன்னா அது உண்மையிலேயே அறிவுபூர்வமாகவும் நடைமுறையும் தொலைநோக்கு பார்வை உள்ளதாக இருக்கும். சரிதானுங்களா? ஆகவே இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நம்ம மக்களிடையே இவர் நம்ம இடையே எல்லாருக்கும் இந்த இரத்த தானத்தை பற்றி தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு ஞானவேல் அவர்கள் நினச்சதை நீங்கள்லாம் ஏற்றுக்கிட்டு வரவேற்று இங்கே வருகை தந்து எங்களுக்கு முன்னுரிமை கொடுத்து இதை செய்கிறீங்கன்னா உண்மையிலே மிக பாராட்டுக்குரியதாக நான் நினைக்கிறேன். இங்கே ஆற்காட்டிலேருந்து சரவணன் ஐயாலாம் வந்திருக்கிறாங்க. இது போல் இங்கே மே இங்கே உட்காந்துன்னுக்கிறவங்க எல்லாருமே கேட்டீங்கன்னா மேடையில் உட்காரக்கூடிய மிகப்பெரிய மனிதர்களெல்லாம் இங்கே வந்து அவரை நம்ம தலைமையை ஏற்றுக்கிட்டு இதற்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்குறீங்க. அல்தாஃப் கூட இங்கே வந்திருக்கிறாரு. அவர் ஏறக்குறைய இருபது முறை ரத்த தானம் பண்ணியிருக்கிறார். இப்பொழுது போய் ரத்த தானம் கொடுக்கலான்னு போயிருக்கிறாரு. உங்களுக்கு அறுபத்தாறு வயசாச்சு, எடுக்க முடியலன்னு சொல்லிட்டு மறுத்து இருக்கிறார்கள். ஆகவே அங்கொன்று இங்கொன்றாக இருப்பதை இப்பொழுது மிகப்பெரிய வெளிச்சம் போட்டு இதை எல்லாரிடையும் மனசில் பதிவு வைக்கின்ற இந்த பொதுக்குழு கூட்டத்தில் நான் ரொம்ப நன்றி பாராட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆகவே இந்த நிகழ்ச்சிகள்லாம் முன்னின்று எடுத்து செல்கின்ற ஞானவேல் ஐயா அவர்களையும் தமிழ மாநில அளவில் தலைமை பொறுப்பில் இருக்கின்ற விக்ரமராஜா அவர்களுக்கும் உதவு உள்ளங்கள் சார்பாக இங்கே சால்வை அணிவிக்க நான் விளைகிறேன்.
ஆ.